தம்பி மத்தால
சூப்பர்
பாருங்க என்ன
இந்த மாடு
ரெண்டு ரெண்டு ஒரு படி, ரெண்டு ஒரு படி. சூப்பரா
மாடு மாட்டுக்கார பேசுறாங்களா?
மாடு வெற்றி பெற்றது.
ஓடிக்க ஓடிக்க, அடுத்த மாடு, அடுத்த ஓடு ஓடிக்க.
பெரியசாமி கோனார்கள் மாடு அசுரன் தான்.
மாடு மாடு மாடு
இந்த மாடு பரிசு அடிக்க கூடாதுப்பா.
தம்பி
ஏய், இந்த மாடு பரிசு அடிக்க கூடாது. ஏன்னா இந்த மாடுகளை பரிசு அடிக்காதீங்க. ஏன்னா சுத்தி வளைஞ்சிட்டு கவுத்து அடிச்சா எப்படி வீரர் பிடிக்க முடியும்? இந்த மாடுகளை பரிசு இல்ல.
ஜல்லிக்கட்டு விழாவிற்கு பொருளுதவி ஒருத்த ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், மாட்டுக்காரர் பக்கத்துல போவாப்பா.
பாத்தியா பாத்தியா?
மாட்டுக்காரர் பக்கத்துல போவாரா?
மாட்டுக்காரர் போவாருங்க.
சூப்பர். 1, 2, 3. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
விட்டுரு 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 விட்டுரு.
Super super super. தம்பி.
தம்பி மாடு
மாடுயா அவனை குத்துது.
விடுங்க விடுங்க வீரர் வீரர்
அவனை குத்துது. அந்த வாழை முறுக்கி விடுறாங்க. அந்த வாழை முறுக்கி விட்டு குத்துறாங்க.
வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய், மாடு சுத்தா சைக்கிளியா?
மாடு அவுத்து விடுங்க.
மாடு.
ஏய் மாட்டுக்கார மாடு, ஏய் கயிறு எடுக்கா, ஏய் கயிறு எடுத்தா பரிசு தர மாட்டேன். கயிறு எடுத்தா பரிசு தர மாட்டேன்.
இழுக்காதீங்க, கயிறு இழுக்காது. வாயா, அருமையான மாடியா, அருமையான மாடு. வாயா வாயா.
டேய் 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 டேய்.
ஏய் தம்பி, நீ மாடு பிடிக்க விடல, மாடு
மாட்டுக்காரங்க தள்ளிக்கிட்ட
பரிசு தர மாட்டேன்.
பிடிக்க முடியல.
மாட்டுக்காரங்க
ஏய், பரிசுகளை அறிவிச்சுருவான்,
மாட்டுக்கார தள்ளிக்கிறேன்.
வீரரை புடிங்க,
பரிசுகளை அறிவிச்சுருவான், பாத்துக்கிறேங்க. மாடு பிடிக்க விடுங்க. நீங்க பண்ற மாடு பிடிக்க
வீரர்களை புடிச்சு பாருங்க.
வீரர் இறங்கி பிடிங்க.
இல்லையா?
வீரர் இறங்கி பிடிப்பா, பிடிங்க.
அருமையான மாடியா, அருமையான மாடியா, அருமையான மாடு. வீரரை புடிச்சு பாருங்க.
மாடு சூப்பர் மாடியா.
வீரர் ஒரு ஆள் புடிங்க, ஒரு ஆள் புடி, வீரர் ஒரு ஆள் புடி,
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத.
புடி புடி புடி.
வீரர் ஒரு ஆள் புடிச்சு பாருங்க.
தம்பி 309 இறங்குடா.
தம்பி ஒரு ஆள் புடிங்க,
ஓடுறா மாட்டு மேல ஓடுறா.
இந்த மாட்டை பிடிச்சா சைக்கிளியா?
தம்பி ஒரு ஆள் புடிச்சு பாரு.
இந்த மாட்டை பிடிச்சா சைக்கிளியா? சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ தமிழரசு ரவிக்குமார் அவர் சைக்கிளியா?
சூப்பர் மாடியா, சூப்பர் சூப்பர்.
ஊராட்சி மன்றத்தில் தம்பி, நீ மாட்டுக்கு
மாட்டை பிடிச்சா சைக்கிள்யா, மாட்டை பிடிச்சா சைக்கிள்யா,
மாட்டை பிடிச்சா சைக்கிளியா?
மாட்டை புடிச்சா சைக்கிள்.
மாட்டை பிடிச்சா சைக்கிள்,
ஏய் மாடு புடிச்சா சைக்கிள்.
மாடு பிடிச்சா சைக்கிள், மாடு சூப்பர் மாடு.
தொட்டு மாறியா? மாட்டுக்கார தம்பி எல்லாம் போறீங்களா இல்லையா?
சூப்பரா. வீரனுக்கு சைக்கிள், வீரனுக்கு சைக்கிள்.
நீ அப்படி போறீங்களா இல்ல? போகாதீங்க, போ, மாடு வரும், போ போ, மாடு வந்துரு, போ போ.
மாடு தான் சைக்கிளியா?
அப்பா ஒண்ணு குடிங்க, இல்லாட்டா விடுங்க. பையன் வேசாடு பாருங்க.
புடிவா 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 புடிவா.
புடி புடி புடி, யாராவது ஒரு ஆள் வெளியே புடி.
டைம் அப். கயிறு பிடிச்சிருப்பா.
ஏய் கவுத்து அடிக்காத, ஏய் கவுத்து அடிக்காத, ஏய் கவுத்து அடிக்காத.
போடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி வெடிச்சு போயா.
மாடு வெற்றி பெற்றது.
கூட்டிட்டு போயா.
மாடு வெற்றி பெற்றது. தள்ளி கொடாங்கிப்பட்டி புதூர் ஆரன் பைகா ஆறுமுக மாடு.
மேடையில் இருக்க ஐயம்பட்டி இளைஞர் அனைவரும் மாடு உள்ள நுழைய இடத்துக்கு போங்க. ஐயம்பட்டி இளைஞர் அனைவரும் மாடு நுழைய இடத்துக்கு போங்க.
தம்பி தம்பி
ஐயம்பட்டி இளைஞரணி மாடு நுழையிற இடத்துக்கு போவீங்களா? மாடு நுழையிற இடத்துக்கு போவீங்க. ஐயம்பட்டி இளைஞரணி. ஏய் மாடு பிடிப்பா, பிடிங்கப்பா, நாலு பேர் சேர்ந்து பிடிங்கப்பா.
தயவு செஞ்சு மாட்டுக்காரர் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுங்க.
கொடுத்தாச்சுப்பா, பெரிய மாடுப்பா.
மாடு பிடிச்சு வராதீங்க. மாத்து மாத்து மாடு பிடிச்சு வராதீங்க.
தம்பி மாட்டை கூட்டு போங்கயா.
அந்த ஐயம்பட்டி இளைஞர்கள் பூரா இங்கே போங்க. தம்பி இங்கிட்டு தம்பி தலைவர் எங்கிட்ட போங்க.
மேலமாதா கோட்டத்தானுக்கவர் ஈஸ்வர கல்வி கோரமத்தி பாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடிங்க. வீரர் ஒரு ஆள் பிடிங்க.
சிமில புடி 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 புடி.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கேசரா போய்கிட்டு இருக்கு, வாழை பிடிக்காப்பா மாட்டு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்காரருக்கு பைசா கொடுத்து.
அண்ணே இவ்வளவு பேர் வந்தா மாடு பிடிக்கிற
அடுத்த பேரு, அடுத்த பேரு. மதுரை
தம்பி பிரைஸ்
நம்ம ஆளுங்களை கொஞ்சம் அனுப்பணுப்பா.
வீர வீரனா வீர வெற்றி பெற்றார்.
சூப்பர். ஐயம்பட்டி இளைஞர்கள் கொஞ்சம் மாடு வர இடத்துக்கு போங்க.
வீரர் வெற்றி பெற்றார்.
பாத்து பாத்து பாத்து.
மதுரை
வாடா வாடா தம்பி.
திருமூர் நொடிசாமி மாடு. மதுரை திருமூர் நொடிசாமி மாடு.
சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார். வாடா.
ஆளு வித்தியாசமா இருக்கான்.
ஏய் ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
ஒரு ஆள் ஒரு ஆள்
ஒரு
அது மாடு பரிசு கொடுக்குறாங்க, கொடுத்து மாடு மாடு பரிசு மாடு மாட்டுக்கு பரிசு இல்லை.
பரிசு மாடு சூப்பர் கொடுங்க தலைவா.
அடுத்த மாடு
மாவீரன் கரண்ட் இல்லைன்னா அருந்தபடி ஒரு கோயில் கால 30,000 ரூபாய் போடு.
தம்பி வீரர் வெற்றி வீரர் விளையாட்டியா?
30,000 போடு, 30,000.
ஒரு மாட்டு கட்டு போடு, கட்டு.
30,000. குளப்பட்டி மீன் வியாபாரி மோகன் மாடு.
தம்பி ஒரு
ஒரு
ஏய் ஒரு ஆள் படி.
ஏய் குரூப்ல டூப்பு போடக்கூடாது. ஒரு ஆளு வீரன் வெற்றி பெற்றார்.
நம்பர் 337 வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்து புடி புடி புடி, கடைசி நேரம் புடி. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. வீரர்கள் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெளியே
சூப்பர்
அருமை.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றதுயா.
பழனி நினைவாக நல்லேந்தல்.
ஏ ஒரு ஆள் பிடி.
அடுத்து மதுரை மாவட்டம் தவிட்டாம்பட்டி ரவி மாடு. மதுரை மாவட்டம் தவிட்டாம்பட்டி ரவி மாடு.
தம்பி தம்பி ஃபர்ஸ்ட் எய்ட் போங்க.
தவிட்டாம்பட்டி ரவி மாடு. வீர வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 20.
வீரர் வெற்றியா? வீரர்
அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றதுயா?
மதுரை மாவட்டம் மஞ்சுக்குளம், மதுரை மாவட்டம் மஞ்சுக்குளம் கிருஷ்ணமூர்த்தி.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு போவோம். தம்பி மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு கிளம்புங்க.
ஏ பாத்து பாத்து பாத்து.
அடுத்ததாக சிவகங்கை டிராபிக் இன்ஸ்பெக்டர் சோமசுந்தரம் மாடு.
மாடு
நொட்டி கோயில் அந்த மாதிரி போயிருக்கலாம். ஓகே.
தம்பி ஒரு ஆள், ஒரு ஆள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு பேரு
சூப்பர்யா, சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது.
வீரகுடி சமய ஸ்கூலு.
மாடு மாட்டுக்கு பரிசு கொடு.
அண்டா போட்டு விடியா அவருக்கு. அண்டா அண்டா போட்டு விடியா அவருக்கு. ஒரு அண்டா
ஒரு அண்ணா கொடுத்துப்போம்.
தண்ணியா போட்டு.
இவன் வந்திருக்காரு.
வீரர் வெற்றி
முத்தாகோவில் ஆப்பிள் கருமாடு.
சூப்பரா.
வீரன் வீரன்
வீரா வீரா. வெற்றி வீரா வீரா
நம்பர் 52.
அடிக்குது.
மாடு மாடு விட்டு மாடு வெட்டி.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்கோ.
அடுத்து வெள்ளப்பயிலியா ஐரோடு மாட்டின் பெயர்.
அந்த மாடை கொண்டு போகணும்.
விடு விடு விடு. ஏ மாடு விடியா மாடு விடியா.
ஒரு நிமிஷம்.
கூட்டிட்டு போய்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பாட்டுங்க.
ஏய் மாட்டை கொண்டு போக 108 நினைவாக வளர்ச்சிகள்
மாடை கொண்டு போகணும்.
சூப்பரா சூப்பரா. மாடு மாடு வெட்டி விடு.
ஒன்றியா அச்சம்பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாடு.
யாராவது ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி, ஒரு ஆள், ஒரு ஆள்.
நொண்டிச்சாமி கோயில் மாடு.
மாடு மாடு
அந்த நம்பர் வந்து
நொண்டிகள் படி நொண்டிகள் மாடு.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஏ மாடு அண்டா போட்டு விடியா. எந்த மாடுறா?
பூஞ்சிட்டு முடி.
ஒத்தாளு அருமை வீரன்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஒருத்தர் அருமை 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 அருமை.
தம்பி, வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
வீர வெற்றி பெற்றார். வீரர் வீர வெற்றி பெற்றார்.
வெளியில போ வெளியில போ. சூப்பரா.
டேய் டேய் இப்படியெல்லாம் கொண்டு எப்படியா பிடிக்கிறது?
மாடு வெற்றி பெற்றது.
இப்படி வந்தா எப்படி
பிடிக்கிறீங்க?
தம்பி
பாக்கூர்
மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் பிரைஸ் வாங்கிக்கோ.
அடுத்த ஆரம்பாச்சி மதுரை கொஞ்சம் நல்லா
அண்ணா மாட்டுக்காரருக்கு பிரைஸ கொடுத்து விடுவோம். மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி.
தேனி மாவட்டம்
மாட்டுக்காரருக்கு பிரைஸ் வாங்கிட்டு போவா.
பிடிச்சு பாரு. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு.
ஏ மாடு வெட்டி பெற்று மாடு வெட்டி
தம்பி மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு மாடு
மாடு.
தம்பி கவலை பிடிக்கும்.
பிடிச்ச பரிசு மாடம்.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரரு
அப்படி போடு. அருமை போடு.
அருமை அருமை அருமை. மாட்டுக்காரரு பிரைஸ் வாங்கி. அண்ணா அண்ணா
வருது வருது விலகு விலகு. அப்படியே 303 தட்டிட்ட போ. சூப்பர் புடியா. அருமையான போடி.
தம்பி மாட்டுக்காரர் வீரர்களை பிடிச்சு விடுங்க.
என்னப்பா இல்லப்பா?
ஓ மாட்டு வாடா வாடா, வாழ்த்துக்கள்.
அருமை அருமை. நல்லா பிடிக்காருங்க. அருமை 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 அருமையான
ஏ தம்பி விடு விடு, மாடு பிடி. வாடா வாடா. நம்பர் 20.
பிடிச்சிக்க.
தம்பி
புடி. ஒத்தாள் புடி, ஒத்தாள் ஒத்தாள் புடி.
தம்பி
சக்திமங்கலம் சிங்கிப்பாண்டி மாடு, சக்திமங்கலம் சிங்கிப்பாண்டி மாடு. வீர வெற்றி பெற்றார்.
பரிசு.
தம்பி
தம்பி
வாங்க, வீரனுக்கு வாழ்த்துக்களா.
வீர வெற்றி பெற்றார்.
வீரன் வெற்றி பெற்றார்.
வீர வெற்றி பெற்றார்.
நம்ம முன்னூத்தி வந்து அப்படியே கொஞ்சம் வெளியேறீங்களா?
ஒருத்தர் ஒருத்தர்
மாடு மாடு
மாடு கருப்பு.
அருமை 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 அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்குங்களா? மாட்டின் உரிமையாளர் பரிசு
மதுரை அடுத்த மதுரை மாவட்டம் கத்திரப்பட்டி ஆண்டிப்ப
மாடு வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
தங்கன் அவர்கள்
அப்படி போடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வா, தொட்டு பாரு, குடிச்சு பாரு. ஒருத்த ஒரு மாடு ஒரே வீரர், ஒரு மாடு ஒரு வீரர். அப்பா
அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு பேச கொடுங்க, பேச கொடுங்க தம்பி, அவர் கொடுக்கறவ.
அடுத்து வர்ற மாதிரி ஏழம்பட்டி ராஜேந்திரன் கால அழகர் வருது.
மாட்டின்
புடிச்சுக்க ராஜேந்திரன் அழகர் கால புடிச்சு.
பண்ணி கொடுங்க. வெளியே இருங்க, வெளியே போங்க, வெளியே போங்க.
அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளருக்கு பிரைஸ் வாங்குகிறோம்.
ஓகே ஓகே.
மாட்டின்
கோயில் மாடு புடிச்சுக்க.
அருமை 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 அருமை. Super super. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுங்க வா.
மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்குங்களா? மாட்டின் உரிமை தம்பி, ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுருந்தா
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. புடிச்சுக்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம்
புடிச்சுக்குவாரு. ஒரு ஆள், ஒரு ஆள் புடி
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
தம்பி, ஒரு ஆள் புடி.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு
மாடு மாடு
மாடு மாட்டுக்காரர் போய். அருமை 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 தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
தம்பி, இல்ல வெளியே போற அடிங்க.
ஓகே, போறா, அப்படியே போறா. ஏன்னா சுத்திச்சுனா போ.
எங்க போங்க
மாடு அவுக்காதீங்க கொஞ்ச நேரம். அண்ணே நிப்பாட்டுங்க.
தம்பி, ஏன் கிளம்புயா
ஏய், அங்க நிக்கிற யாப்பா மாட்டுக்காரரா யாரு? நீ வெளியில கிளம்பு பஸ்.
தம்பி?
பிரவீன் மாடு புடிச்சுக்க.
அருமை அருமை அருமை. மாடு
மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம்
மாட்டு உரிமை தம்பி, மெதுவா மெதுவா.
ஒரு ஆள்
சூப்பரா தம்பி, சூப்பர்ரா சூப்பர்ரா.
சூப்பர் விட்டுறாங்க.
விட்டுறாத.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வீரனுக்கு வாழ்த்துக்கள் தம்பி.
வீரர் வெற்றி. ஓகே ஓகே.
ராகேஷ் சர்மா இந்த மாதிரி பத்து கூட ராகேஷ் சர்மா மாடு. குடி குடி, எங்க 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 மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடியா.
மாடு வெற்றி பெற்றது.
சேர போட்டு சேர போட்டு.
கோலார் கண்ணன் மாடுப்பா.
சூப்பர்
நீ ஆடுற ஆட்டத்துக்குள்ள பேசுற.
சூப்பரா சூப்பரா. ஏய் பாத்து பாத்து
விட்டுறாத விட்டுறாத. ரெண்டு ரெண்டு விட்டுறாத. வீரர் கவனம் விட்டுறாத.
சூப்பரா சூப்பர் சூப்பர் மாடியா.
மூணு மூணு மூணு.
ஆடுறா
மாடு சூப்பர் வீரர்.
அவரு
நம்பர் முத்தாகாரி மாடு புடிச்சிக்கோ புடிச்சிக்கோ.
ஏய்
நம்பர் 50.
இளையமங்கலம் இளையராஜா டிஎன் யூபி வருவார்.
வாழ்த்துக்கள்.
வீரர்
மாடு வெட்டி
புடிச்சிக்கோ புடிச்சிக்கோ.
நம்பர் 9 வீரர் வெற்றி. நம்பர் 9
மாடு வெட்டி. மாட்டுக்காரெல்லாம் கொஞ்சம் வெளியே இருங்க தம்பி. நிறைய பேர் வரிசையா நின்னா கடைசிட்டேன். பூரா பேர் வெளியே இருங்க, பூரா பேர் வெளியே இருங்க.
மாடு வெற்றி பெற்றது.
சேர் மட்டும் போட்டு
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சேர் ஏன் எல்லாரும் போட்டு
மாட்டுக்காரருக்கு பரிசு கொடுத்துருங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
போடு மாடு ஒரு மாடு விட்டுறாதீங்க.
தம்பி ஒரு
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு மாடு
மாடு வெற்றி பெற்றது. ஒத்தமுத்து கண்ணா வாசம்பலம் மாடுப்பா. சிவகங்கை மாடு ஒத்தமுத்து வாசம்பலம்.
வீரர் வெற்றி. நம்பர் 340. மதுரை மாவட்டம் கந்தனம்பலம் நாடு. மாடு வெற்றி பெற்றதுதான். மாட்டுக்காரருக்கு பிரைஸ் வாங்கிக்கோ. மாட்டுக்காரருக்கு பிரைஸ் வாங்கிக்கோ. ஒரு ஆள் ஒரு ஆளு தம்பி, ஒரு ஆளு. மாடு வெற்றி, மாடு வெற்றி தம்பி. 3 பேர் முடிக்கிறீங்க. மாடு வெற்றி தம்பி. மாட்டுக்காரங்க பிரைஸ் வாங்குங்களா?
மாடு ரிட்டர்ன் ஆகுது.
பாத்துங்க.
மாடு புடி மாடு.
மாடு குடி மட்டும் பேர் கோனாரு.
தம்பி ஒரு ஆளு, ஒரு ஆளு தம்பி, ஒரு ஆள்ரா
ஐயம்பட்டியில் பரிசு மழை பொழிகிறது.
தம்பி. மாடு
மதுரை மாவட்டம் மாங்குளம்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு வெற்றி, மாடு வீரர் வெற்றி, வீரர்
வீரர் வெற்றி. புடி, புடி, புடி.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு விட வீரர் மாடை பிடிக்காத.
வாழ பிடிக்காத.
வீரர் வெற்றி,
வீரர் வெற்றி.
வீரர் வெற்றி பெற்றார்.
350 ரூபாய்.
போனாச்சு.
ஐயப்பட்டியா,
பரிசு மழை பொழியுது.
வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு அறிவிச்சிரு. ரெண்டு பேரும்
கொண்டிருக்கிறது. மாடு வெற்றி பெற்றது.
பரிசு மழை பொழியுது.
தம்பி, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். வா வீரர்.
ஐயரநல்லூர் சண்டியர் காசி மாடுப்பா.
நம்பர் 3.
அது எதுக்கு?
மாடு வெற்றி பெற்றது.
திருப்பி பாரு.
மகளிர் மாடுப்பா.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாடு வெற்றி பெற்றது.
பழனி. தம்பி, தம்பி, ஒரு ஆள்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு பேர் வரீங்க.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த